ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் Friendly, நட்புடைமைன்னு சொல்கிறோம். பர்சன் ஒருத்தர் ரொம்ப கைண்டாக, கேரிங்காக, ஹெல்ப்ஃபுல்லாக, அஃபெக்ஷனேட்டாக மற்றவர்களையும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தான் நம்ம ஃப்ரெண்ட்லி பர்சன் அப்படின்னு சொல்கிறோம். மேபி நீங்கள் ஒரு புது இடத்திற்கு போகலாம். அப்போ அங்கே இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக உங்ககிட்ட பழகுறாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக அந்த புது இடத்துலையே நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்களுடைய வீட்டில் இருக்கிற மாதிரி ஆல்ரெடி பழைய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு உணர்வு உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிடும். ஸோ எப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கீங்களோ அப்போ மற்றவங்களையும் ஃப்ரெண்டாக, எல்லாரையுமே ஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ண ஆரம்பிப்பீங்க. உதாரணமாக இப்போ ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோன்னா பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களோட ஈஸியாக சிட்சாட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஒரு பஸ்ஸில் ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கோன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஈஸியாக ஒரு கான்வர்சேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்லி நேச்சர் இருக்குது அப்படின்றப்ப அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நெட்ஒர்க்கை ஈஸியாக வந்து டெவலப் பண்ணிடுவாங்க. மற்றவர்களும் அவங்களோட ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறத விரும்புவாங்க. சப்போஸ் பிஸ்னஸாக இருந்ததுன்னா ஸ்மார்ட் பீப்புளை விட ஃப்ரெண்ட்லி பீப்புள் ரொம்ப நல்லாவே நிறையாவே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் ஒர்க்கிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏன்னா அவங்க நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. மேலும் ஃப்ரெண்ட்லி பீப்புள் ஈஸியாக தன்னுடைய மேல் அதிகாரிகளுடைய நோட்டிங்கில் வருவாங்க. அப்போ இவங்க முன்னால் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு நிறையா வந்து கிடைக்கும். சரி, நானும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களா? ஒரு சில ப்ராக்டிசஸ் பண்ணோன்னா போதும். மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கு, பழகிறதுக்கு, ஒரு சின்ன சிட்சாட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் ஒருபோதும் பயப்படாமல் இருக்கணும், தயங்காமல் இருக்கணும். ஒரு பாசிட்டிவான அப்ரோச், மற்றவங்க கூட ஒரு நல்ல ஐ கான்டாக்ட், மற்றவங்க ஏதாவது சொல்ல வராங்க அப்படின்னா நான் அவைலபிளாக இருக்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க என் முன்னால் இருக்கக்கூடியவங்களை அக்னாலேஜ் பண்ணக்கூடிய ஒரு விதமாக ஒரு சின்ன ஸ்மைல் கொடுக்கறது. ஸ்டார்டிங்கில் இது ஒரு சின்ன ப்ராசஸாக தோணலாம். ஆனால் போக போக ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் அவங்களுடைய ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக கூட நான் ஆயிடுவேன். அதற்கான சான்சஸ் கூட அதிகம். ஒரு சின்ன ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம், ஒரு அவுட்டிங் போகிறோம் அப்படின்னா மற்றவங்கள நான் வந்து இன்வைட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ப்ராக்டிசஸ் பண்ணுறப்ப நான் கூட ஒரு ஃப்ரெண்ட்லி பர்சனாக ஆக முடியும். ஓம் சாந்தி.